கோவை ஆரஸ்புரம் பகுதியில் உள்ள ஆகாஷ் எஜுகேஷனல் சர்வீஸ் பயிற்சி மையத்தில் பயிற்சி பெற்ற மாணவர்கள் தற்போது நடைபெற்று முடிந்த ஜேஇஇ மெயின்ஸ் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்வில் வெற்றி பெற்று சாதனை மாணவர்களுக்கு மேளதாளத்துடன் வரவேற்பு கோவை ஆரஸ்புரம் பகுதியில் ஆகாஷ் எஜுகேஷனல் சர்வீஸ் பயிற்சி மையம் செயல்பட்டு வருகின்றது இம்மையத்தில் மாணவர்களுக்கு நீட் தேர்வு மெடிக்கல் ஐடிஐ ஜேஇஇ தேர்வு போன்ற தேர்வுகளை எவ்வாறு எதிர்கொள்வது என சிறப்பு பயிற்சி வழங்கப்பட்டு வருகின்றது இதற்காக சிறப்பு வாய்ந்த ஆசிரியர்களும் பணியாற்றி வருகின்றனர் இந்த நிலையில் கடந்த சில நாட்களுக்கு முன்னர் ஜே இ மெயின்ஸ் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு என்னும் தேர்வு நடைபெற்றது இத்தேர்வில் இம்மையத்தில் பயிற்சி பெற்ற ஒன்பது மாணவர்கள் தொன்னூற்றி ஒன்பது சதவிகிதத்திற்கு மேல் மதிப்பெண்கள் பெற்று சாதனை படைத்துள்ளனர் அவ்வாறு சாதனை படைத்த மாணவர்களுக்கு இன்று ஆகாஷ் பயிற்சி மையத்தில் மேளத்தாளம் முழங்க சிறப்பு வரவேற்பளிக்கப்பட்டது மேலும் மாணவர்களுக்கு மலர் தூவியும் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி சிறப்பு பரிசுகள் வழங்கப்பட்டது இதனைத் தொடர்ந்து நூறு சதவிகித மதிப்பெண்கள் பெற்று அகில இந்திய தரவரிசையில் அறுநூற்று முப்பத்தி இரண்டாவது இடம் பிடித்த மாணவன் ஸ்ரீராம் செய்தியாளர்களிடம் கூறுகையில் கடந்த இரண்டு ஆண்டுகளாக ஆகாஷ் பயிற்சி மையத்தில்தான் ஜே தேர்வுக்கு இர்வுக்கு தயாராகி வருகாகவும் இங்கு அளிக்கப்படும் பயிற்சியும் பள்ளி பாடத்திட்ட புத்தகங்களும் தொன்னூற்றி எட்டு சதவிகிதம் சேர்ந்தே உள்ளதால் இம்மையத்தில் அளிக்கப்படும் பயிற்சிகளை மட்டுமே முழுமையாக கற்றுக்கொண்டேன் அவ்வாறு கற்றவைகள் தற்போது தன்னை நூறு சதவிகிதம் தேர்ச்சியடைய வைத்துள்ளதாக தெரிவித்தார் இவருடன் பயிலும் எட்டு மாணவர்கள் தொன்னூற்றி ஒன்பது சதவிகிதம் பெற்று சாதனை படைத்துள்ளனர் அனைத்து மாணவர்களுக்கும் பயிற்சி மைய ஆசிரியர்கள் சக மாணவர்கள் பாராட்டுக்களை தெரிவித்துக் கொண்டனர் இந்த நிகழ்வில் ஆகாஷ் எஜுகேஷனல் சர்வீஸ் மைய முதன்மை கல்வி தலைவர் தீரஜ் மிஸ்ரா ஆரஸ்புரம் கிளை மேலாளர் செந்தில்குமார் ஆகாஷ் எஜுகேஷனல் பயிற்சி மைய துணை இயக்குனர் சஞ்சய் காந்தி விளமேடு கிளை மேலாளர் நவீன்குமார் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு மாணவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது எல்லாருக்கும் வணக்கம் என் பேர் ஸ்ரீராம் நான் இப்போ வந்து நடந்து முடிஞ்ச மெயின் டுவெண்ட்டி டுவெண்ட்டி வந்து சிக்ஸ் தேர்ட்டி டூ ரேங்க் வாங்கியிருக்கேன் என்னோட பர்சன்டேஜ் ஸ்கோர் வந்து நைன்ட்டி நைன் நைன் சிக்ஸ் நைன் இப்போ வந்து நான் இந்த எக்ஸாமுக்காக டூ இயர்ஸாக ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பித்தேன் அதாவது லெவன்த் ஸ்டார்டிங் டென்த் போர்டு எண்டில் ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பித்தேன் ஏன் நான் வந்து டென்த் எண்டிங்கில் தான் ஆகாஷில் அட்மிஷன் போட்டேன் லெவன்த்து டுவெல்த்து படிக்கிறதுக்கு இங்கே வந்து ஃபஸ்ட்லேருந்து டீச்சர்ஸ் வந்து நான் எனக்கு வந்து புரிகிற மாதிரியே சொல்லி கொடுத்துட்டு இருந்தாங்க ஏன்னா வந்து நான் சின்ன வயசுலேருந்தே கொஞ்சம் எல்லாத்தையும் புரி ஈஸியாக புரிஞ்சுக்கிறதுனால எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருந்துச்சு இங்கே படிக்கிறது அண்ட் இங்கே கொடுக்குற மெட்டீரியல்ஸ்லாம் வந்து அட்வான்ஸுக்கு அட்வான்ஸ் ஜே அட்வான்ஸ் லெவலில் இருக்கிறதுனால எனக்கு கொஞ்சம் அதை அந்த அட்வான்ஸ் லெவலில் கொஷின்ஸ் போட்டு போட்டு எனக்கு மெயின்ஸி கொஞ்சம் ஈஸியாக தான் இருந்துச்சு இப்போ வந்து இங்கே நான் ஏதாச்சும் கிளாஸ் மிஸ் பண்ணிட்டேன்னு ஐ ட்விட்டர் ஒரு ஆப்பில் வந்து வீடியோ லெக்சர்ஸ் பார்த்துக்கலாம் அப்புறம் வந்து இவங்க டெஸ்டு ரெகுலராக டெஸ்ட் வச்சுட்டே இருந்தாங்க அது வந்து எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அட் த என் டைம் வந்து எஃப்டிஎஸ் ஸ்கோர் த்ரீ ஹண்ட்ரட் ரெண்டு டெஸ்ட் சீரீஸ் கண்டக்ட் பண்ணாங்க ஒரு செட் ஆஃப் ட்வெண்ட்டி டெஸ்ட் கிட்டே அது வந்து எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு இந்த டூ இயர்ஸ் ப்ரிப்பரேஷனில் என் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாேருக்கும் அதே வேறு ஹெல்ப்ஃபுல் க்ளாஸ் சிலபஸும் ஆக்சுவலி ரெண்டுமே நான் சிபிஎஸ்சியில் படிக்கிறதுனால ரெண்டுமே சேம் தான் இங்கே எடுக்கிற ஸ்பீடு வந்து ஆல்மோஸ்ட் வந்து என்னோடய க்ளாஸ் இலவச சைடாச்சு அதனால் நான் ஸ்கூல் எக்ஸாம்க்குலாம் மோஸ்ட்டாக படிக்கவே மாட்டேன் ஆக்சுவலாக இந்த இந்த எக்ஸாம் தான் படிப்பேன் படிப்பேனா எனக்கு ஸ்கூல் எக்ஸாம் வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் இங்கே ப படிக்கிறதுனால